ஆயிரக்கணக்கான கேமராக்கள் எல்லாருமே யார் யார் ஃபோன் வச்சுருக்காங்களோ இந்த மாதிரி காட்சியை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஆயிரக்கணக்கான செல்போன்கள், யார் யாரெல்லாம் ஃபோன் வச்சுருக்காங்களோ எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் அந்த பன்னிரெண்டு மணிக்கு அவர்களெல்லாம் உற்சாகமாக குரல் எழுப்பி பட்டையை கிளப்பிட்டாங்க. பயங்கரம். Happy New Year from Pattaya in Thailand. It's a great uh, pleasure and uh, festival mood in Pattaya. Cellphone வைத்திருக்கிற அனைவருமே இத்தனாயிரம் பேர் ஒரே நேரத்தில் வீடியோ எடுக்கிற காட்சியை இங்கே தான் பார்க்க முடியும். இது ஒரு சாதனை காட்சியாக கூட நினைக்கலாம். பாருங்க, எல்லாருமே யார் யாருக்கு செல்போன் இருக்கோ ஒவ்வொரு முகங்கள், வித்தியாசமான நபர்கள், எல்லார் கையிலையும் செல்போன், எல்லார் கையிலையும் செல்போன். எல்லாருமே அந்த வெடி காட்சிகளை பார்த்து இது பண்ணுறாங்க. அங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல, ஒரு வயோதிகர், அவரே கொண்டாடணும்னு எண்பது வயசில் ஒரு ஃபிகரை கூட்டு வந்திருக்காரு. தாய்லாந்து ஃபிகரை கூட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இவர் இவரும் வயதானவர் தான். எல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்க அவங்க இஷ்டம். பாருங்க, அவர் ஒரு ஃபிகரை கூட்டு வந்திருக்காரு. ஒரு எண்பது வயசில் ஒரு ஃபிகரை கூட்டு வந்திருக்காரு. எல்லாருமே கையில் வைத்திருக்கிறார்கள். எல்லாருமே கேமரா, எல்லாருமே பாருங்க, எல்லாருமே கேமரா வச்சு ரசித்து ருசித்து அவர்களை காட்சிகளை படமாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
லட்சக்கணக்கான இன்று பட்டாயால வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்திருப்பாங்க. டூரிஸ்ட்டு யூரோப்லேருந்து எல்லா நாடுகள்லேருந்தும் வந்திருக்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து நம்ம ஃபர்ஸ்ட் லைன் ரசிகர்களுக்காகவும் இந்த உற்சாகமான இந்த புத்தாண்டு காட்சிகளை உங்களுக்காக படமாக்கி கொண்டிருக்கிறோம். பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் பீச் ஓரத்தில் ஒரு இடத்துல மட்டும் இவ்வளோ பேர் இருக்காங்க. இவரெல்லாம் கலைந்து செல்வதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்னே தெரில. பாருங்க, ஒரு மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு கிராக்கர் ஷோ அப்படின்னு சொல்லலாம். லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. இது ஒரு ஏரியா தான். நான் சொல்கிறது வந்து கிளாங் பீச் ரோடு மட் மட்டுமே இவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் எங்கெங்கேருந்து யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்கு அளவே இல்லை. எல்லாருமே ஒரு உற்சாகமாக தங்களுடைய இப்போ இந்த கூட்டத்தில் எஸ்கேப் ஆகி நம்ம போனால் மட்டும்தான் நம்ம ரூம் போய் சேர முடியும். நிறைய பெண்கள் செல்ஃபி, வயதானவர்களும் செல்ஃபி, யுவதிகளும் செல்ஃபி, இந்தியர்களும் செல்ஃபி, பாப்பாக்களும் செல்ஃபி, குழந்தைகளும் செல்ஃபி, அனைவரும் இந்த செல்ஃபியோடு. Excuse me, going this side please please. எல்லாருமே உற்சாகமாக ஃபோன் அவரோட கையோட தான் இருக்காங்க. இந்த காட்சி தான் நீங்கள் அவர்கள் வெடியை பார்க்குறாங்க. நீங்கள் அவர்கள் வெடியை எடுக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பாருங்கள். பாருங்கள், காதல் பாருங்கள், திருவிழா கூட்டம். இவங்க தான் தாய்லாந்து ராணி. இன்னைக்கு நைட்டு ஹஸ்பண்டோடு வந்திருக்காங்க. பாருங்க, இவர்கள் எல்ஜிபிடி பார்ட்டிகள். சிலர் மனைவிமார்களோடு வந்திருக்காருங்க. சில பேர் அங்கே காதலை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. பேங்காக் வீதிகளில் தான் இதெல்லாம் பண்ண முடியும். வேற எங்கேயா பண்ணோம்னா பிடிச்சி போயிடுவாங்க. நம்ம ஊரில் பண்ண முடியாது. இந்திய பெண்கள்லாம் இருக்காங்க. எல்லாமே சரக்கை போட்டுக்கொண்டு தாத்தாக்கள் அனைத்தையும் அனுபவிக்கிறாங்க. பார்த்துங்க மதுரைக்கார மக்களை, சித்திரை திருவிழா தலையில் தூக்கிட்டு போனால் கிராமத்தான் வாங்க. நீங்கள் பாருங்க, எல்லாம் இன்னும் இல்லை. சிகப்பு தோலாக இருந்தால் மட்டும் அவன் வந்து சிட்டிக்காரன், மித்தவெல்லாம் கிராமத்துக்காரன்லாம் நம்ம சொல்ல முடியாது. இதை பாருங்கள், வெடி திருவிழா பிரம்மாண்டமான கொண்டாட்டங்கள், பிரம்மாண்டமாக எல்லாரும் வந்து மக்கள் மிக உற்சாகமாக, அதாவது யூரோப்பியன்ஸ் சரி, மிக உற்சாகமாக இந்த கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வெடிக்காட்சியை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடிக்க தட்டிக்கிட்டே இருக்கு. விண்ணை முட்டும் வெடிக்காட்சிகள் எல்லாம் இரவை பகலாக்கக்கூடிய ஒரு காட்சிகளாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் பாருங்கள், இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். வெளியில் ஒரு காதலர்கள், வெடிக்கு முன்னாடி காதல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த யூரோப்பிய குழந்தை அது பார்த்துக்கிட்டு இருக்கு. தாத்தா தலையிலலாம் போட்டு விட்டாங்க. தாத்தான்னு சொல்ல முடியாது, வேற நீங்கள் நினைக்கிறதையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் கொண்டாடி இருக்காரு பாருங்க, வந்து கொண்டாடுறாங்கன்றதை உற்சாகமாக நம்ம வரவேற்கணும். பாருங்க, மேலே பையன் தலையில் பையனை தூக்கிக்கிட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரியான காட்சிகள் பாருங்க. ஒரு அப்படியே நகர்றது தான் நமக்கு நல்லது. ஏன்னா இந்த ஆயிரக்கணக்கான மக்களை பாருங்க, இந்த பாப்பாலாம் வழிபடுது, வெடியை பார்த்து வழிபடுது, கைத்தட்டி சந்தோஷமாக இருக்காங்க. இந்த வருஷ நாள் நல்லது நடக்கும் போல. போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வெடியை பார்த்து கும்பிடுது, கும்பிட்டு வேண்டுதல். இவங்க ஒரு காதலர்கள், தற்காலிக காதலர்கள் தான் இவங்கெல்லாம். ஒரு வாரம் ஆனால் விட்டு ஜம்மாலாம் நியூ இயர் பார்க்குறதுக்கு வண்டி போட்டு கூட்டு வந்திருக்காங்க. வந்து தன்னுடைய காட்சிகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கு. எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான், உற்சாகம்தான். எல்லாம் வந்து செல்ஃபிகள் எடுக்கிறதும் பண்ணுறதும் பட்டாயை கிளப்பிட்டு இருக்காங்க. பட்டாயை கிளம்பும் பட்டாயாவோட இந்த நியூ இயர் முடிஞ்சிச்சு. இவர்கள் கணவன் மனைவிகள், மனைவிமார்கள் வந்திருக்காங்க, வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. காதலர்கள் இருக்காங்க, செல்ஃபி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். பலரையும் நாம் பார்க்கலாம். பாருங்க, வயதான காலத்திலும் தாய் தந்தை மகனோடு வந்து கொண்டாடுபவர்கள் இருக்கிறாங்க.
இங்கே வந்து தாய்களை உருவாக்குபவர்களும் இருப்பார்கள் இந்த தாய்லாந்தில் வந்து. அது ஒரு தனி குரூப்பு, இது ஒரு தனி குரூப்பு. மாக கொண்டாடி விட்டு அந்த நியூ இயர் முடிந்து விட்டது, துவங்கி விட்டது, புதிய துவக்கம். இந்த பாப்பாக்கெல்லாம் சந்தோஷமாக செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து விட்டு அப்படி போகிறாங்க. ஒரு புதிய துவக்கம் துவங்கி இருக்கிறது. பாருங்க, தெருவே கோலாகலமாக இருக்கு. இதான் நம்ம பீச் ரோடு அப்படின்ற மாதிரியான ஒரு இடம். மிக பிரம்மாண்டமான ஒரு இதோடு நம் காட்சிகளை நிறைவு செய்வோம். புத்தாண்டு நம்முடைய பார்வையாளர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் மட்டுமல்லாமல் அனைவருக்கும் நன்மையாக, நன்மை பயக்கும் வகையில் அமையட்டும். எல்லோரும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் நினைத்ததை அடைந்தும் தங்கள் வாழ்வில் எல்லாம் வளமும் பெற்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்தோஷமாக வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த ஊரில் பையங்க அலப்பறா இல்லை, எவனையும் காணா. இவளுக்கு பண்ணுற குடிச்சுட்டு பண்ணுற அலப்பறா தான் பெரிய அலப்பறையாக இருக்குது. எல்லாமே பாருங்க, எல்லாம் new year, happy new year, happy new year. சரக்கு என்னென்ன வேலையெல்லாம் காட்டுது பாருங்க. அவன் ஒரு அப்பாவி தனியாக உட்காந்துருக்கான். மசாஜ் பண்ண வந்தவன் இந்த டான்ஸ் பாருங்க.